போர்த்தி கௌரவப்படுத்துவார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாயுள்ள ஏக வல்ல இறையவனை போற்றி புகழ்ந்த வண்ணமாக ஒன்றிய பாசிச அரசினுடைய வக்பு திருத்த திரு திருட்டுச் சட்டத்தை திரும்ப பெற கோரி திரும்ப பெற கோரி என்பதிலே எனக்கு உடன்பாடு இல்லை. அவர்கள் எதையும் திரும்ப பெறப் போவதில்லை. அவர்களை திரும்ப பெற வைக்க வேண்டியதுதான் நம்முடைய போராட்ட களத்தினுடைய உத்வேகமாக இருக்கும். ஆகவே போராட்டத்தை வலிமை பெறச் செய்வதற்காக நடத்தப்படுகிற மேட்டுப்பாளைய ஐக்கிய ஜமாத் பேரவையின் இந்த பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர் அன்பிற்குரிய தலைவர் ஐக்கிய ஜமாத் பேரவையினுடைய தலைவர் முகமது சபீப் அவர்களே, வரவேற்புரை ஆற்றிவிட்டு அமர்ந்திருக்கின்ற அக்பர் அலி அவர்களே, துவக்க உரையாற்றிய மௌலானா மௌலவி அல்ஹாஜ் நூருதீன் எம்தாதி அவர்களே, எனக்கு பின்னால் திருப்பரங்குன்றத்தில் வக்பு சொத்தை காப்பதற்காய் களம் கண்டு நாமெல்லாம் தூங்கிய நேரத்தில் இப்பொழுது வக்பு திருத்தச் சட்டத்தை எதிர்த்து களமாட வந்திருக்கின்ற மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர் அன்பிற்கினிய தோழர் வாஞ்சிநாதன் அவர்களே, எஸ்டிபி கட்சியினுடைய பொதுச் செயலாளர் நிஜாமுதீன் அவர்களே, ஐஎம்னுடைய தலைமையிலேயே பேச்சாளர் முகமது முபீஸ் அவர்களே, ஜாக்கருடைய நூர் முகமது அவர்களே, எம்ஜேகேனுடைய ஜாஃபர் அலி அவர்களே, வெல்ஃபேர் பார்ட்டியினுடைய தலைவர் அன்பு சகோதரர் அப்துல் ரஹ்மான் அவர்களே, இங்கே கூடியிருக்கின்ற பெரியவர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என் முதற்கண் சலாத்தை சமர்ப்பிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனக்கு முன்னால் பேசியவர்களெல்லாம் இந்த வக்ஃபு திருத்த சட்டம் என்பது திருட்டு சட்டம் என்பதை இங்கே அவர்கள் தெளிவாக ஆதாரங்களோடு விளக்கினார்கள்.
முதலிலே வக்ஃப் போர்டு என்றால் என்ன, வக்ஃபு என்றால் என்ன என்பதுவே இந்த சமுதாயமே புரிந்து கொள்ளவில்லை. பல பேர் இதை நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், எல்லா சொத்துக்களுமே வக்ஃப் போர்டுக்கு இருக்கிறது. அதை எனக்கு முன்னால் பேசிய அப்துல் ரஹ்மான் கூட சொன்னார். ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், ஒவ்வொரு வக்ஃபும் பாதுகாக்கப்படுகிறது என்றால் அந்த முத்தவலி அந்த ஊரை சார்ந்தவர்களாலே மட்டும்தான் அது பாதுகாக்கப்படுகிறது. ஒவ்வொரு வக்ஃபும் நாசப்படுத்தப்படுகிறது என்றால் அதுவும் அந்த முத்தவல்லி அந்த ஊரை சார்ந்தவர்களாலே தான் அது நடத்தப்படுகிறது. வாரியம் என்பது அதை கண்காணிக்கின்ற ஒரு குழு. அந்த வாரியம் எப்படி நடக்க வேண்டும் என்பதிலே பல திருத்தங்களை இப்பொழுது தந்திருக்கிறார்கள். வக்ஃபு சட்டத்தை ஆங்கிலேயர் காலத்தில் அறக்கட்டளை சட்டம் என்று ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஆறுகளிலே உண்டாக்கினார்கள். அதற்கு பிறகு வக்ஃபு சட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலிலே உருவாக்கினார்கள். அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளிலே மேம்படுத்தினார்கள். இந்திய சுதந்திரத்துக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு சட்டம் முப்பதிலே உள்ளவைகளாம் தூக்கி போட்டுவிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் வக்ஃபு சட்டத்தை உருவாக்கி தந்தார்கள். அது பாராளுமன்றத்திலே நிறைவேற்றப்பட்டது. அதற்கு பிறகு கூட இந்த வக்ஃபு சட்டத்திலே பல திருத்தங்கள் வேண்டும் என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்திலே பண்டித ஜவஹர்லால் நேரு அமைச்சரவையின் சார்பாக முன்னாள் நீதியரசர் தாக்கர் என்பவருடைய தலைமையில ஒரு குழு அமைக்கப்படுகிறது, அரசு அதிகாரிகளை ஒத்த குழு. அது பல திருத்தங்களை தந்தது. அதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து திருத்தம். அதற்கு பிறகு வாஜ்பாய் காலத்திலே ஜேவிசி என்று சொல்லுகிற ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டியை உருவாக்கினார்கள். அதனுடைய தலைவராக ஆந்திராவை சேர்ந்த லால்கான் பாஷா என்பவர் தான் சேர்மனாக இருந்தார். அந்த கமிட்டியிலே பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள், பிஜேபி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள். அது எல்லா மாநிலங்களிலேயும் சென்று ஆய்வு செய்து அது ஒரு சில விதிமுறைகளை உண்டாக்கியது. அது காலக்கெடு முடிந்த பிறகு மீண்டும் மரியாதைக்குரிய மன்மோகன் சிங், டாக்டர் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்திலே கர்நாடகாவைச் சேர்ந்த ரஹ்மான் கான் அவர்களுடைய தலைமையிலே ஒரு ஜேபிசி குழு அமைக்கப்பட்டு இரண்டாயிரத்தி பதிமூன்றில் அது சில திருத்தங்களை நாடாளுமன்றத்தில் வைத்து அந்த வக்பு சட்டத்தை மேம்படுத்தினார்கள். அப்பொழுது ரெண்டு பெண்களுக்கு உரிமை தர வேண்டும், பதவி தர வேண்டும் என்றெல்லாம் அந்த திருத்த சட்டம் சொல்லுகிறது. இப்பொழுது வந்திருக்கிற திருட்டு சட்டம் சொல்லுகிறது, நாங்கள் தான் பெண்களுக்கு உரிமை தருகிறோம் என்று. ஆனால் பெண்கள் இருக்கக்கூடாது என்று எப்பொழுதும் சொன்னது இல்லை. பெண்கள் இருந்தாக வேண்டும் என்று இரண்டாயிரத்தி பதிமூன்றிலே சொன்னது. ஆனால் அதற்கு முன்னாலேயே இரண்டாயிரத்தி பதினொன்றில் பதர் சையதை வக்ஃபோர்டு தலைவராக ஜெயலலிதா அவர்கள் ஆக்கினார்கள். அப்படி என்றால் அவர் இரண்டாயிரத்தி பதினொன்றிலே ஆக்க முடிந்தது என்றால் பெண்கள் வருவதிலே எந்த தடையும் இல்லை. இரண்டாயிரத்தி பதிமூன்று அதை தெளிவுபடுத்தியது. ஆனால் இப்பொழுது சொல்லுகிறார்கள், நாங்கள் பெண்களுக்கு உரிமை தந்திருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். அழகாக கபில் சிபல் அவர்கள் நாடாளுமன்றத்திலே கேட்டார், நீங்கள் முஸ்லிம் மகிழாக்களுக்கு உரிமை தருவதாக சொல்லுகிறீர்கள், முதலிலே இந்து மகிழாக்களுக்கு உரிய உரிமைகளை கொடுங்கள். அவர்கள் அவருடைய சொத்தில் அவருடைய தந்தையார் உயிர் எழுதி வைத்தால் இந்த சொத்தை, என்னுடைய முழு சொத்தையும் நான் இன்னாருக்கு என் மகனுக்குத்தான் கொடுக்கிறேன் என்று உயிர் வைத்து விட்டால், அல்லது ஆண் மக்களுக்கு மட்டும்தான் பகிர்ந்து தருவேன் என்று உயிர் அளித்து விட்டால் அந்த பெண்களுக்கு போகாது, உயில் அவர்களுக்கு செல்லும். முஸ்லிம் சட்ட பிரகாரம் உயில் செல்லாது. ஆனால் வசியத்து செய்யலாம். வசியத் செய்வது கூட பாகப்பிரிவினையாக இருக்க முடியாது, அவைகள் தானமாக இருக்கலாம். இதுதான் இஸ்லாமிய சட்டம். ஆனால் அதை சொல்லி அவர் சொல்லுகிறார், நீங்கள் முதலிலே அங்கே பெண்களுக்கு, இந்து பெண்களுக்கு நீங்கள் உரிமையை தாருங்கள், அதற்கு பிறகு நீங்கள் முஸ்லிம் பெண்களை பற்றி பார்க்கலாம். ஆனால் தயாநிதி மாறன் சொன்னது போல இந்த ஆடுகள் ஆடுகளை பார்த்து ஓநாய்கள் கவலைப்படுகிறது. முஸ்லிம் பெண்களுக்காக உரிமைக்காக போராடுவதற்காகத்தான் குஜராத் வீதியிலே இருந்து சொந்த மனைவிக்கு சோறு கொடுக்க வக்கற்ற மோடி அவர்கள் முஸ்லிம் பெண்களுக்கு சோறு போடுவதற்கு முயற்சி செய்கிறார். சொல்லுவார்கள் ஒன்று, இவர்கள் எதை சொன்னாலும் பொய் சொல்லுகிறார்கள், பொய்யை மட்டுமே சொல்லுகிறார்கள். இந்த வக்பு திருட்டு சட்டத்தால் இந்தியா முழுவதும் கொந்தளித்திருக்கிறார்கள். முஸ்லிம்கள் மட்டுமல்ல, நடுநிலையாளர்கள். முஸ்லிம்கள் மட்டுமல்ல, நடுநிலையாளர்கள். நூத்தி நாற்பதுக்கு மேற்பட்ட வழக்குகள் உச்சநீதிமன்றத்திலே தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கிலே சீக்கியரும் ஒருவர் அதில் சேர்ந்திருக்கிறார். கவனிக்கணும், முஸ்லிம்கள் மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் தாக்கல் செய்திருக்கிறது, எல்லா கட்சிகளும் காங்கிரஸ் கட்சி தாக்கல் செய்திருக்கிறது. ஆனால் ஒரு சீக்கிய அமைப்பும் தாக்கல் செய்திருக்கிறது. இந்த வக்பு சட்ட பிரகாரம் இந்த திருத்த சட்டத்திலே என்ன சொல்லுகிறார்கள்? மலைஜாதி மக்களினுடைய சொத்துக்கள் வக்பு செய்ய முடியாது இருக்குல்ல. அதனாலே லட்சத்தீவில் இருக்கிறவர்கள் அவர்கள் மலைஜாதி மக்களாய் கருதப்படுகிறவர்கள். மலைஜாதி என்றால் அவர்கள் பழங்குடியின மக்களாக அங்கே இருக்கிற சொத்துக்கள் வக்பு சொத்துக்கள் பறிபோகிற வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவேதான் இந்த திருத்த சட்டத்திலே பல தில்லுமுழுகளை செய்திருக்கிறார்கள். அதற்கு முன்னால் பீகாரிலே காயா என்று சொன்னார்களே, பௌத்தர்களுடைய ஆலயம் இருக்கிறது என்று, அந்த பௌத்த ஆலயத்தை நிர்வகிப்பதற்காக ஒரு குழுவை அமைத்திருக்கிறார்கள். அதிலே மேஜிஸ்ட்ரேட் தலைமையிலே அமைத்திருக்கிறார்கள். அவர் பௌத்தர் அல்ல. பௌத்தர் அல்லாத இருவரையும் அந்த குழுவிலே போட்டிருக்கிறார்கள். அங்கே பௌத்தர்கள் போராடி கொண்டிருக்கிறார்களே, என்ன சொல்லி போராடுகிறார்கள்? இந்துக்களே வெளியேறுங்கள் என்கிற கோஷத்தோடு பீகாரிலே இன்றைக்கு போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய மீட்சியாகத்தான் இன்றைக்கு அவர்கள் இஸ்லாம் அல்லாதவர்களையும் இருப்பதாக இந்த சட்டத்திலே வரைமுறை பண்ணிய நேரத்தில் அவர் கேட்கிறார், கபில் சிபல் கேட்கிறார், இது எப்படி நீங்கள் சாத்தியப்படுகிறது? திருப்பதி தேவஸ்தானத்திலே ஒரு இந்து அல்லாதவரை நீங்கள் போடுவதற்கு தயாராக இருக்கிறீர்களா? ஏன் நான் கேட்கிறேன், எங்களிடத்திலே இருந்து திருடிய எங்கள் சொத்துக்களை நீதிமன்றத்தின் மூலமாய் நீதி அரசர் என்று சொல்லப்படுகிற ரஞ்சன் கோகாய் என்கிற அயோக்கியனுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை தந்து, அதை லஞ்சமாக தந்து திருடினீர்களே, அயோத்தியிலே ராமர் கோவில் கட்டினீர்களே, அதிலே இந்து அல்லாதவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள்?
நீதிமன்றம் இன்றைக்கு கேட்டிருக்கிறது, திருப்பதியிலே எத்தனை பேர் இருக்கிறார்கள்? அந்த கேள்விகள் திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுநருக்கு எதிராக போட்ட வழக்குகள், அந்த வழக்கினுடைய தீர்ப்புக்கு ஆளுநர் என்பவர் யார் என்பதை தெளிவுபடுத்தியது. ஜனாதிபதி கூட வருகிற மசோதாக்களை மூன்று மாதங்களிலே அவர் பதில் சொல்லியாக வேண்டும் என்று கட்டளை பிறப்பித்திருக்கிறது. பார்த்தவுடன் கொந்தளிக்கிறார்கள். இந்த நாட்டினுடைய உதவி ஜனாதிபதி தாக்கரே சொல்லுகிறார், யார் அதிகாரம் படைத்தவர்கள்? இந்த நாட்டிலே வரம்பு இல்லாத அதிகாரம் படைத்தவர்கள் ஆளுநர்கள், ஜனாதிபதிகள். எங்களை நீங்கள் மிரட்டுகிறீர்களா என்று கேட்கிறார். நீதிமன்றத்துக்கு எதிரான குரலை கொடுக்கிறார்கள். ஆனால் முன்னூத்தி எழுபது என்கிற சட்டத்தை நீதிமன்றங்கள் ரத்து செய்த பொழுது இவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? அவர்கள் என்ன முன்னூத்தி எழுபது என்கிற அந்த சட்டம் சும்மா கிடைத்ததா? இந்தியாவோடு அன்றைக்கு காஷ்மீர் என்கிற தேசம் இந்தியாவோடு உடன்படிக்கை செய்கிற நேரத்தில் அந்த நாட்டினுடைய மன்னரும் அங்கே அன்றைக்கு காஷ்மீர் தன்னுடைய சிங்கம் என்று சொல்லப்பட்ட ஷேக் அப்துல்லா போன்றவர்களாலே வடிவமைக்கப்பட்ட அந்த வரைமுறைகளிலே உள்ளதுதான் முன்னூத்தி எழுபது. இவர்கள் சொல்லுகிறார்கள் முன்னூத்தி எழுபது என்பது காஷ்மீரத்துக்கு மட்டும்தான் இல்லை, வடகிழக்கு மாநிலங்களுக்கும் அதே உரிமை முன்னூத்தி எழுபத்தி ஒன்று ஏ என்கிற அடிப்படையிலே இருக்கிறது. அங்கேயும் யாரும் நிலம் பெற முடியாது. இன்னும் சொல்ல போனால் நாகாலாந்திலே இருப்பவர்களுக்கு வருமான வரியே இல்லை. ஆனால் இது என்னமோ காஷ்மீருக்கு அள்ளி தந்தது போல இன்றைக்கு ஆக்கிரமிப்புகளை இவர்கள் ஆக்கிரமிப்பாளர்களுக்கு இவர்கள் வெஞ்சாமரம் வீசியிருக்கிறார்கள். நான் ஒன்று கேட்கிறேன், இந்திய அரசிடத்திலே பனிரெண்டு வருடங்களுக்கு மேல் ஆக்கிரமித்திருக்கிற சொத்தை அவர்கள் வைத்திருக்கலாம் என்றால் உங்கள் கூற்று பிரகாரம் அங்கே பாகிஸ்தானத்தில் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிற சொத்து எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேல் இருக்கிற அந்த ஆக்கிரமிப்பு காஷ்மீர் அவர்களுக்கு சொந்தம் என்று நீங்கள் சொல்லுகிறீர்களா? பதில் சொல்லுங்கள். ஆக்கிரமிப்பட்ட சொத்துக்கள் பனிரெண்டு வருடத்திற்கு மேலாயிருந்தால் அது அவர்களுக்கு சொந்தம். நான் வாரியத்தினுடைய தலைவராக இருக்கும் பொழுது ஐசோஸ் பகுதியிலே திவான் வக்ஃபு என்று சொல்லப்படுகிற ஒரு வக்ஃபு, அந்த வக்ஃபுடைய பேரே மாறி அந்த வக்ஃபை அருணா கார்டன் என்று சொல்லுவார்கள். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழில் ஆக்கிரமிக்கப்பட்ட சொத்தை இரண்டாயிரத்தி ஏழிலே நான் மீட்டேன். இருபத்தி மூன்று கிரவுண்ட் சொத்தை மீட்டோம். இப்பொழுது இவர்கள் சொல்லுவது போல் இருந்தால் அந்த சொத்துக்களை மீட்க முடியுமா? அது உச்சநீதிமன்றம் போய் மீட்டது. அதே போல் இங்கே போரூரில் ஷேக் பானியம் என்கக்கூடிய ஒரு வக்ஃபு ஐம்பத்தி ஒரு ஏக்கர் போரூரில், போரூர் ராமச்சந்திரா கல்லூரி, ராமச்சந்திரா மருத்துவமனைக்கு அருகில ஐம்பத்தி ஒரு ஏக்கர் நிலம், அது உச்சநீதிமன்றம் போய் அங்கே வழக்கு கொடுத்து எதிராளி அவன் வழக்கை திரும்ப பெற்று சென்றதுதான் நடந்திருக்கிறது. பல வக்ஃபுகள். ஏன் அரசு சொல்லுகிறது தற்காலிகமாக, இந்த பிறகு சொல்றது தற்காலிகமாக எப்ப, எத்தனை நாள், எத்தனை வருடம்? அதைத்தான் உச்சநீதிமன்றம் தற்காலிகமாக என்பதற்கு வரம்பு விதித்திருக்கிறது ஜனாதிபதிக்கே. இவர்கள் தற்காலிகமாக பொதுநலன் கருதி வக்ஃபு சொத்தை இப்ப மட்டும் பொதுநலன் கருதி எடுக்காமல் இருக்கிறீர்களா? ரோடு போட வேண்டும் என்றால் எடுக்கிறீர்களே. ஏன் இன்றைக்கு செஞ்சியிலே ஒரு கல்லூரி கட்ட வேண்டும் என்பதற்காக வக்ஃபு சொத்தை, வக்ஃபு சொத்து அல்ல அது அரசு சொத்து என்று மடைமாற்றம் செய்து மாவட்ட ஆட்சித்தலைவராலே சான்றிதழ் தரப்பட்டு இன்றைக்கு மாற்றப்பட்டு இங்கே கல்லூரி கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அது டிரிபுனலில் வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது வக்ஃபு சொத்து என்று சொல்லுகிறார்கள். யாரு வேண்டுமானாலும் வக்ஃபு சொத்துக்கள் என்று சொல்லிவிடலாம். முட்டாள்களே, முட்டாள்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கத்தால் சர்வே பண்ணப்பட்டு சர்வே கமிஷனருடைய அங்கீகாரம் தந்து இவைகள் இவைகள் தான் வக்ஃபு என்று சொல்லப்பட்டவைகள் தான் வக்ஃபு சொத்துக்களே தவிர வேறொன்றல்ல. கேட்டார், வக்ஃபு போர்டு நிர்வகிப்பது யார்? உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அந்த வக்ஃப் போர்டு என்று சொல்லப்படுகிற அந்த வக்ஃபு வாரியத்தை ரெண்டே ரெண்டு நபர்கள் மட்டும்தான் முத்தவழிகளால் தேர்வு செய்யப்படுபவர்கள். இரண்டே ரெண்டு நபர்கள் முத்தவழிகளால் தேர்வு செய்யப்படுபவர்கள். இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள். அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களில் இப்பொழுது இருப்பது எத்தனை முஸ்லிம்கள் இருக்கிறார்களோ அவர்களில் இருவர் வாக்குச்சீட்டின் பிரகாரம். அதே போல் சட்டமன்ற உறுப்பினர்கள் இருவர்.
அதேபோல் வழக்கறிஞர்கள் இருவர். இப்படி ஒவ்வொரு படித்தளத்திலையும் செய்து அரசாங்கம் தான் சியா ரெப்ரசன்டேட்டிவ் ஒருவரை நியமிக்கிறார். அரசாங்கம் தான் ஒரு சன்னி காசி ஒருத்தரை நியமிக்கிறார்கள். இது எந்த முஸ்லீமும் நியமிப்பதல்ல. நான் வக்ஃப் வாரிய தலைவராக இருந்த நேரத்தில் பொதுநலன் கருதி அரசு, அதாவது சமூக சேவகர் என்ற அடிப்படையிலே அரசாங்கத்தால் நான் நியமிக்கப்பட்டேன். அதற்கு பிறகுதான் அங்கே தேர்தல் என்கிற பெயரால் ஒன்று நடத்தப்பட்டு வக்ஃப் வாரிய தலைவர் ஒருவர் என்று தேர்வு செய்யப்படுகிறார்கள். அப்ப முழுமையாக அரசு அரசு எந்திரங்களின் கைப்பாவையாக அதனுடைய செயல்பாட்டுக்குரியதாக இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான் வக்ஃபு வாரியமே தவிர வக்ஃபு வாரியம் வேறொன்று அல்ல. ஆனால் இன்றைக்கு ஏதோ முஸ்லிம்கள் அதை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள், அதை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார்கள், அதை காப்பாற்றுவதற்காக முஸ்லீம் அல்லாத இருவரை கொண்டு வருகிறோம் என்று இவர்கள் சொல்லுகிறார்கள். இன்றைக்கு மே இரண்டாம் தேதி ஒரு நல்ல செய்தி கிடைத்திருக்கிறது. உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு மாறாக கிறிஸ்தவ சி எஸ் ஐ பிரிவு உச்சநீதிமன்றத்திற்கே போய் வழக்காடுகிற நேரத்தில் உச்சநீதிமன்றம் ஒரு நல்ல தீர்ப்பை தந்திருக்கிறது. மத விவகாரங்களில் உச்சநீதிமன்றங்கள் தலையிடாது என்கக்கூடிய ஒரு செய்தியை தந்திருக்கிறார்கள். அன்பு சகோதரர்களே, இவர்கள் எப்படியெல்லாம் மடைமாற்றம் செய்வார்கள் என்பதற்கு திருப்பரங்குன்றத்தை பற்றி தெளிவாக அவர் பேச இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றிலே ராமரையர் என்கக்கூடிய ஒருவர் ஒரு தீர்ப்பு தருகிறார். அந்த தீர்ப்பில் சிக்கந்தர் மலை இந்த இடம் இவ்வளவு இடம், திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலுக்கு இவ்வளவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் அவர் தருபவர் யார்? ராமர் ஐயர். அவருடைய தீர்ப்பு இருக்கிறது. அந்த தீர்ப்புக்கு மேல்முறையீடு செல்கிறார்கள். அப்பொழுது உச்ச நீதிமன்றம் இல்லை, லண்டனுக்குத்தான் செல்ல வேண்டும் பிரிவி கவுன்சிலுக்கு. இந்த தீர்ப்பை அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் அதுவே சரி என்று சொல்லுகிறது. ஆனால் திருப்பரங்குன்றம் பிரச்சனை நடக்கும் பொழுது என்ன சொன்னார்கள்? நீதிமன்ற தீர்ப்பு எங்களுக்கு சாதகமாக இருக்கிறது, இந்த இடத்தை நாங்கள் மீட்கப் போகிறோம் என்று சொன்னார்கள். அப்படி என்றால் இவர்கள் கோயா பரிசு போன்று திரும்ப திரும்ப ஒன்றை சொல்லி உண்மையை பொய்யாக்குவார்கள், பொய்யை உண்மையாக்குவார்கள். இங்கே சொன்னார்கள், பத்தாயிரத்திற்கு மேற்பட்ட ஏக்கர் நிலங்கள் பத்தாயிரம் லட்சம் ஏக்கருக்கு மேற்பட்ட நிலங்கள் எங்கே தென்பகுதியில் இருக்கக்கூடிய இந்து அறநிலையத்துக்கு இருக்கிறது. பத்தாயிரத்தி எழுபது ஆயிரத்தி எழுபத்தி மூன்று ஏக்கர் யாருக்கு? இந்து அறநிலைத்துறைகளுக்கு இருக்கிறது. ஆனால் வட மாநிலங்களிலே அப்படி இல்லை. காரணம், வடமாநில நீங்க அயோத்திக்கு செல்லுங்கள். அயோத்திக்கு போனால் ராமர் கோவில் ராமர் கோவில் என்று சின்ன சின்ன கோயில்களாக இருக்கும். அங்கே இருப்பவர்கள் இங்கேதான் ராமர் பிறந்தார், இங்கேதான் ராமர் பிறந்தார், ஒரு ராமர் இத்தனை இடத்தில் பிறந்தார் என்கிற கவலை, ஒரு சந்தேகம் உங்களுக்கு அங்கே போனால் வரும். அப்படி வருகிற அந்த தருணத்தில் அப்படி அங்கே சொத்துக்கள் எல்லாம் அவர்களுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறது, மடாதிபதிகளுடைய ஆதிக்கத்தில். ஐந்து ஆயிரம் ஏக்கர்களுக்கு மேல் தர்மபுரம் ஆதீனத்தினுடைய சொத்துக்கள் இருக்கிறது. இங்க இருக்கிற களக்காடு ஏர்வாடி இருப்பவர்களுக்கு தெரியும், அங்கே எந்த சொத்தையும் பதிவு செய்ய முடியாது. ஏனென்றால் அது தர்மபுரம் ஆதீனத்து சொத்து என்கிறார்கள். ஆனால் பல ஆண்டு காலமாக அவர் தாத்தா தாதா காலத்திலே இருந்து வாழ்ந்தவர்கள் இங்கே அவர்களுக்குரிய தஸ்தாவேஜுகள் அங்கே இல்லை என்கிற நிலை இங்கே இருக்கிறது. ஆனால் இவர்கள் சொல்லுகிறார்கள், பனிரெண்டு வருடம் ஆக்கிரமித்திருந்தால் அந்த ஆக்கிரமிப்பு நிலங்கள் அவர்களுக்கு சொந்தம், ஆக்கிரமிப்பாளர்களுக்கு சொந்தம். இதுதான் இன்றைக்கு திருட்டு சட்டத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சட்டங்கள், இந்த வக்பு சட்டங்களினுடைய உக்கிரகம், நீதிபதிகளினுடைய கேள்விகள் இவர்களை தொலைத்தெடுக்கிற இந்த தருணத்தில் தான் காஷ்மீர் பகல்காமிலே ஒரு அசம்பாவிதம் தீவிரவாதிகளால் நடாத்தப்படுகிறது. எதற்காக அந்த இடத்திற்கு நான் போயிருக்கிறேன்? அரை நாற்பது நிமிடங்கள் குதிரையிலே செல்ல வேண்டிய இடம். நாற்பது நிமிடங்கள் குதிரையில் மட்டும்தான் செல்ல முடியும். அப்படி குதிரையிலே செல்லுகிற இடத்தில் ஒருவர் வந்து, தீவிரவாதிகள் வந்து இங்கே அட்டாக் பண்ணிட்டு அவன் திரும்ப செல்ல வேண்டும் என்றால் நாற்பது நிமிடங்கள் அவன் திரும்ப செல்ல வேண்டும் குதிரையிலே. அது நேரம், அவ்வளவு நேரம் இந்திய அரசும் இந்திய ராணுவமும் எங்கே கடை வைத்து நடத்தி கொண்டிருந்தார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. அங்கே பாதுகாப்பு. காஷ்மீரத்துக்கு நீங்கள் போனால் பத்தடிக்கு ஒரு ராணுவம் நிற்கும். நாம் இந்தியாவிற்குள்ளே வருகிறோமா அல்லது வேற்று நாட்டிற்கு செல்கிறோமா என்கிற அச்சம் ஏற்படும். ஆனால் அங்கே அவர்கள் அதை செய்துவிட்டு போகிற அளவிற்கு அவர்களுக்கு நேரம் இருந்திருக்கிறது. அதை வைத்துத்தான் இன்றைக்கு அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அன்பு சகோதரர்களே, ஒரு செய்தியை மட்டும் பதிவு செய்கிறேன். இவர்கள் எவ்வளவு பொய்யர்கள், எவ்வளவு அயோக்கியர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் உடனடியாக மோடி வருகிறார்.
பயணத்தை ரத்து செய்துவிட்டு, நான் கூட நினைத்தேன் காஷ்மீருக்குத்தான் போகிறாரோ, மணிப்பூருக்கு செல்லாதவர் காஷ்மீருக்காவது போகட்டுமே என்று. உடனடியாக அவர் சென்ற இடம் பீகார். அங்கே போய் நின்று கொண்டு அறைகோள் விடுத்தார். அன்பு சகோதரர்களே, அப்பொழுது இந்திய அரசாங்கம் சில திட்டங்களை சொல்லி சிந்து நதியை, சிந்து நதியினுடைய நீர் ஒரு துளி கூட பாகிஸ்தானுக்கு இனி செல்லாது என்று இவர்கள் சொன்னார்கள். கர்நாடகத்தில் இருக்கிறவர் அங்கே நாங்கள் காவிரியை தரமாட்டேன் என்று சொன்னால் அவனுக்கு அதை தடுத்து நிறுத்துகிற அளவிற்கு அணைகள் இருக்கிறது. சிந்து நதியை தடுத்து நிறுத்துவதற்கு அணைகளே இல்லாமல் அதை தடுத்து நிறுத்திவிட்டோம் என்று சொல்லுகிற பொய்யர்கள் இவர்கள். ஆகவே சிந்து நதியை அதற்குரிய அணைகள் இல்லாமல் அது திறந்த காட்டாற்று வெள்ளம் போல் போய்கொண்டிருக்கிறது. அப்படி போய்கொண்டிருக்கிறதை தடுத்து நிறுத்தினால் இந்தியாவினுடைய ஒரு பகுதியே அழிந்து விடும். ஆனால் இவர்கள் சொல்லுகிறார்கள், ஏன் மக்கள் முட்டாள்கள், இந்த முட்டாள்களை எப்படி வேண்டுமானாலும் நாம் சொன்னால் இவர்கள் கேட்டுக்கொள்வார்கள் என்று நம்பி இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த போராட்டம் என்பது ஆர்ப்பாட்டங்கள் அல்ல, இந்த கண்டன கூட்டங்கள் அல்ல. நீங்கள் கூட்டத்தை பார்த்தால் எனக்கு உண்மையிலேயே ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. நாம் விவேகத்தோடு போராட வேண்டிய காலகட்டம். நீங்கள் போராட்டத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் தமிழ்நாட்டிலே ஜல்லிக்கட்டு என்று ஒன்று இருந்தது, மீண்டும் நடக்கிறது, அதற்கு காரணம் என்னவென்பதை தெரிந்து கொள்ளுங்கள். மூன்று வேளாண்மை சட்டங்களை தடுத்து நிறுத்திய விவசாயிகள் எத்தனை பேர் இறந்தார்கள்? அவர்கள் தொடர்ந்து போராடிய காரணத்தாலே தான் இந்த சட்டத்தை ஒன்றும் செய்ய முடியாது என்று கொக்கரித்தவர்கள் புறவழியிலே அதை எடுத்துக்கொண்டு ஓடியதை நாம் பார்த்தோம். சிஏஏ இப்பொழுது கூட சொல்கிறான், சிஏஏ என்ன குழப்பம் உங்களுக்கு? உங்க அவன் சிஏஏ இல்ல, சிஏஏ என்ஆர்சி. என்ஆர்சி என்பதுதான் நம்மளுடைய குடியுரிமையை நிரூபிக்கிற சட்டம். நாம் போராடியதால் அவன் சிஏஏயோடு நிறுத்திக் கொண்டான், என்ஆர்சிக்குள் வரவில்லை என்பதையும் உணருங்கள். ஆகவே போராட்டம் என்பது சும்மா அமர்ந்து அழகாக குடித்துவிட்டு வீட்டில் போய் பிரியாணி சாப்பிட்டு படுக்கிறது அல்ல. முஸ்லிம்களே புறப்படுங்கள். அவர்கள் லவ் ஜிஹாத் என்பான், அவன் என்னென்னமோ ஜிஹாத், இப்ப சர்வ ஜிஹாத் ஒருத்தன்.
நாம என்ன படித்திருக்கிறோம்? எல்லாத்தையும் துறந்து விட்டால் தான் அவன் துறவி என்று தமிழிலே நான் படித்திருக்கிறேன். ஆனால் ஆயிரம் கோடி லட்சம் கோடி என்று சம்பாதிக்கிறவனை துறவி என்கிறார்கள். ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் துறவி என்கிறார்கள். இவன் சொல்லுகிறான் தர்மத் ஜிஹாத், சர்வத் ஜிஹாத். நீதிமன்றத்திலே உச்ச நீதிமன்றத்திலே போய் அதற்கு வாங்கி கட்டி கொண்டிருக்கிறார். ஆகவே நான் சொல்லுகிறேன், ஜிஹாத் என்கிற அர்த்தம் தெரிந்து சொல்லுகிறேன். ஜிஹாத் செய்ய வேண்டிய காலத்தில் வாழுகிறோம். ஆகவே அவன் எப்படியோ புரிந்து கொள்ளட்டும். ஆனால் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள், ஒரு அநீதி இழைக்கிற ஒரு அரசனுக்கு எதிர்த்து நீ குரல் கொடுப்பதும் ஜிஹாத் என்கிறார்கள். ஆகவே நாம் அப்படிப்பட்ட ஒரு ஜிஹாதிகளாக மாறினால், ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் மாறினால் மட்டும்தான் இந்த திருடர்களில் இருந்து இந்திய தேசத்தையும் நம்முடைய சொத்துக்களையும் நம்முடைய உரிமைகளையும் காக்க முடியும் என்பதை ஞாபகத்தில் வைத்து தொடங்குங்கள். களத்திற்கு வாருங்கள். தின்றதை தின்றுவிட்டு வெந்ததை தின்றுவிட்டு விதி வந்தால் சாகலாம் என்கிற சந்துக்களாக வாழ்வதை விட்டுவிட்டு மனிதர்களாக வாழ்வதற்கு எழுந்து வாருங்கள். போரிடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். ஆகிருந்தவானாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.